அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு சமூக ஆர்வலர். என்னுடைய பெயர் பரி, எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து 2026 தமிழக தேர்தல் நடக்க போகுது. இப்போ எல்லா கட்சிகளும் வரிஞ்சு கட்டி இறங்கி தயாராகிக்கிறாங்க. அவங்க கட்சிகளை எப்படி பலப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஆலோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் தேர்தல் கமிஷனோட பங்கு என்ன, பணி என்னங்கிறத நல்லா சிந்திச்சு பார்க்கணும். இப்போ எல்லா தேர்தல்கள்லையும் வந்து காசு கொடுத்துதான் வந்து ஓட்டை அரசியல்வாதியை வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக முடிஞ்ச 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 பாராளுமன்ற தேர்தலில் எல்லாம் தமிழகத்தில் வந்து காசு பணப்புழக்கம் அதிகமாக இருந்துச்சு. வாக்காளர்களை காசு கொடுத்து விலக்கி வாங்கினாங்க. இப்போ தேர்தல் கமிஷன் என்ன செஞ்சிச்சுன்னா கையை கட்டிக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் தேர்தல் கமிஷனுக்கு கோரிக்கை வைக்கிறேன். இப்போ இந்த பணப்புழக்கத்தை ஓட்டுக்கு காசு கொடுக்குறத தடுக்க முடியாதவங்கனால தடுக்கவே முடியாத வாக்காளர்கள் தான் வந்து திருந்தணுமா? நீங்கள் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த பண முதலைகள், ஏன்னா வந்துட்டு ஊழல் வந்து எல்லா மட்டத்துலையும் இருக்குது. அப்போ அவங்க சம்பாரித்து வச்ச காசை வெளியில் வாக்காளர்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம போய் நீ வந்து ஓட்டுக்கு காசு வாங்காதன்னு சொன்னால், ஏங்க அவன் கோடிக்கணக்கில் சம்பாரித்து வைக்கிறேன், இந்த எலெக்ஷன் நேரத்தில் காசை கொடுக்குறேன் ஓட்டுக்குன்னு, அதை ஏன் நீங்கள் தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ எங்கேயோ கோளாறு இருக்குது. அப்போ அரசியல்வாதிகள் எல்லாமே ஊழல் பெருச்சாளிகளாக இருக்காங்க. இப்போ அதையெல்லாம் கன்சிடர் பண்ணணும். கன்சிடர் பண்ணி இந்த பணம் வெளியில் வராமல் மக்களுக்கு வந்து ஓட்டுக்கு காசுன்னு சென்றடையக்கூடாது. அது வந்து தன்னைத்தானே விற்கிறதுக்கு சமம், இந்திய குடிமகனை வந்து அசிங்கப்படுத்துறதுக்கு சமம். இதுக்கு முழு பொறுப்பு வந்து தேர்தல் கமிஷன். வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பிரயோகிக்கணும். அமெரிக்காவில எல்லாம் வந்துட்டு இந்த வாகன ஒலிபரப்பு வேற வந்துட்டு வீட்டுக்கு வீடு போய் ஓடி இதெல்லாம் கிடையாது. நேரடியாக ரேடியோவில் விளம்பரப்படுத்துவாங்க, தொலைக்காட்சி மீடியாக்களில் வேட்பாளர்கள் வந்து பேசுவாங்க, அதோட முடிச்சுக்கிறாங்க. இந்தியாவுலையும் அந்த மாதிரி ஒரு சில மாற்றங்களை கொண்டு வாங்க. தேர்தல் கமிஷனால் முடியும். மாற்றங்களை கொண்டு வந்து ஓட்டுக்கு பணம்ங்கிறத எந்த வழியில் வந்து தடுக்கலாம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேர்தல் கமிஷன் யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லா தொகுதிகள்லையுமே வந்துட்டு பறக்கும் படைன்னு ஒன்று இருக்குது. அந்த கார் பறந்து நான் இதுவரையும் பார்த்ததே கிடையாது. கார் பறக்க முடியாதுதான், அதெல்லாம் வந்துட்டு உண்மைதான். ஆனால் வேகமாக விரைந்து செயல்பட்டு எத்தனை பேரை பிடிச்சாங்க, எத்தனை பேரை பிடிக்கிறாங்க, என்ன பறிமுதல் பண்ணுறாங்க, அதோட நிலைமை என்னன்னு சாமானிய மக்களுக்கு போய் சேரவே இல்லை.
அப்போ வந்து சாமானிய மக்கள், கூலி தொழிலாளி கையேந்தத்தை செய்வேன். இப்போ அதை வந்து தடுக்க வேண்டியது வந்து தேர்தல் கமிஷனோட வேலை. மறந்துடாதிய, 2026இல் ஒரு நல்ல காலம் பிறக்கும்.